இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் தேவன் தாமே நமக்கு இரக்கம் செய்து விடுவிக்க வேண்டிய இடங்களிலிருந்து நம்மை விடுவித்து கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்தில் சேர்ப்பாராக. கண்களை முடிச்சிடும். ஆண்டவரே, நீர் சேர்க்க வேண்டிய இடத்திற்காக நான் என்னை விடுதலை பண்ண வேண்டிய எல்லா இடங்களிலும் என்னை விடுதலை பண்ணுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி யாத்திராகமம் புத்தகம் 3வது அதிகாரம் 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் எத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். அன்பானவர்களே, இந்த நாள் தேவ கிருபை அளவில்லாமல் உங்கள் மேல் பெருகுவதாக. ஹல்லேலூயா. தேவன் நம்மை நலமும் விசாலமான இடத்துல கொண்டு போய் விடுகிறவர் மாத்திரமல்ல, நலமும் விசாலமான இடத்துக்கு கொண்டு போவதற்காக ஒரு இடத்திலிருந்து நம்மை பிரித்தெடுக்கிறார். நம் முதலாவது அதற்கு சம்மதிக்கணும். இஸ்ரவேல் ஜனங்கள் அதற்கு சம்மதியாமல் முரட்டாட்டம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அன்பானவர்களே, முதலாவது அந்த இருக்கிற இடத்தை விட்டு, அந்த அடிமைத்தனத்தை விட்டு, அந்த பொல்லாத இடத்தை விட்டு, தேவன் விரும்பாத இடத்தை விட்டு நம்மை விலக்க விரும்புகிறார். எகிப்தின் கைக்கு விடுதலையாக்க விரும்புகிறார். நம்மை அடிமைத்தனத்தில் வைத்திருக்கிற பாவ பழக்க வழக்கங்களுக்கு, அசுத்தங்களுக்கு நம்மை விடுதலையாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் விடுதலையாக்க இறங்கும் பொழுது ஒரு மனிதன் அவரோடு கூட நடக்க ஆரம்பிப்பானால் அவனுக்கு விடுதலை உண்டாகும். தெரியல எத்தனை பேர் எகிப்திலேயே தங்கினார்கள் என்று தெரியல. அந்நிய ஜாதியான அநேகர் இஸ்ரவேலோடு போக சம்மதித்தார்கள். எத்தனை இஸ்ரவேலர்கள் எகிப்தில் இருந்தார்களோ தெரியல. ஹல்லேலூயா. அன்பானவர்களை, இன்றைக்கு தேவன் நம்மை விடுதலை ஆக்கும் பொழுது, இறங்கி வரும் பொழுது நாம் எழும்ப வேண்டும். ஏசாயா சொல்கிறது, எழும்பு எழும்பு, தூசியை உதறி விட்டு. ஹல்லேலூயா. நாம் அங்க படுத்துக் கொண்டிருக்க கூடாது. இரண்டாவது ஆண்டவர் சொல்றாரு, அந்த தேசத்திலிருந்து உன்னை நீக்குவதற்கு தேவன் வல்லவராயிருக்கிறார். எந்த தேசத்திலிருந்து என்று சொன்னா, உன்னை அடிமைத்தனத்துக்குள்ள வைத்திருக்கிற தேசத்திலிருந்து. அந்த தேசத்தில் இருக்கும் வரையில திரும்ப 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 நாம் அடிமைத்தனத்தில் ஒரு சில இடங்கள்ல நாம் இருக்கும் வரையில, ஒரு சில இடங்களுக்கு நாங்கள் போகும் வரையில, ஒரு சில இடங்களை நாம் வாஞ்சிக்கும் வரையில நம்முடைய அடிமைத்தனம் நம்மை விட்டு போகாது. ஹல்லேலூயா. அந்த இடத்தை விட்டு முழுவதுமாய் வெளியே வரணும். திரும்ப அந்த இடத்துக்குள்ள போகக்கூடாது. திரும்ப அந்த கோலை ஆன்சர் பண்ணக்கூடாது. திரும்ப அந்த மெசேஜை பார்க்கக்கூடாது.
இந்த தீர்மானத்தை நாம் எடுக்கும் பொழுது திரும்ப நம்மை அடிமைத்தனம் பிடித்துக் கொள்வதில்லை. இந்த தீர்மானத்துக்குள்ள நாங்க வரணும். ஆண்டவர் சொல்றாரு, அந்த தேசத்திலிருந்து உன்னை விலக்க, அந்த தேசத்திலிருந்து நாம் விலக வேண்டும். அப்பொழுதுதான் நலமும் விசாலமான ஒரு இடத்துக்கு நம்ம போக முடியும். இருதயத்தில் நாம் அதை சுமந்து கொண்டிருப்போமாக இருந்தா, சிந்தையில் அதை சுமதை, தேவன் விலக்கின தேசத்தை, தேவன் விடுதலையாக்கின காரியங்களை, ஹல்லேலூயா, அவைகளை நாம் நம் சிந்தையில் நிறுத்தி வைத்திருப்போமாக இருந்தால், இன்றைக்கு அதுதான் நடக்குது பாருங்க. பழைய பாவ பழக்க வழக்கங்கள், பழைய பரியாசமான பேச்சுக்கள், பழைய துன்மார்க்கருடைய பழக்க வழக்கங்கள், தேவன் நம்மை விடுதலையாக்கி விட்டார். அவைகள் நமது சிந்தையில் இருக்கும் வரையில, அவைகள் நம் போன்களுக்குள்ள இருக்கும் வரையில, அவைகளை குறித்த நினைவுகள் நம் இருதயத்துக்குள்ள இருக்கும் வரையில, ஹல்லேலூயா, வனாந்திரத்தில் போய் சொன்னா நாங்க அங்க எகிப்தில் சாப்பிட்ட அவைகள் இன்னும் அவனுடைய மனதில் பதிந்திருக்கிறது. அன்பானவர்களே, எப்பொழுது தேவனுடைய கரத்தை நாம் பிடித்து கொண்டோமோ அப்பொழுதே அவைகள் எல்லாம் நம்முடைய இருதயத்தை விட்டு கடந்து போக வேண்டியவைகள், நாம் சிந்தையை விட்டு கடந்து போக வேண்டியவைகள். நமக்குள்ள வர வேண்டியது என்ன தெரியுமா? தேவன் என்னை நல்ல ஒரு பயணத்துக்கு அழைத்திருக்கிறார். தேவன் எனக்கு அல்லேலூயா செழிப்புள்ள ஒரு இடத்திற்கு என்னை அழைத்து கொண்டு போகிறார். இதையே சிந்தித்து நாம் நடப்போமாக இருந்தால் நிச்சயமாக தேவன் நமக்காய் இறங்கி வந்த காரியத்தை நாம் நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். எதற்காக தேவன் இறங்கினாரா? அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க, அடிமைத்தன தேசத்துக்கு நம்மை விலக்க, திரும்ப அதுக்குள்ள நாம் போகாதபடி காக்க. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில தேவன் விடுதலையாக்கின காரியங்கள், தேவன் விலக்கின காரியங்கள் நம் சிந்தைக்குள்ள நம் மனதுக்குள்ள இருக்குமா இருந்தா அதை இப்பொழுது ஆண்டவருக்கு சொல்லுங்க, ஆண்டவரே அதை எடுத்து போடும், நான் சம்மதிக்கிறேன். ஹல்லேலூயா. கண்களை மூடி, தேவரீர் நீர் என்னை விடுதலையாக்கின, விலக்கின காரியங்களை என் இருதயத்துக்குள்ள வைக்காதபடி நீர் கொண்டு போய் சேர்க்கிற அந்த இடத்தை என் இருதயத்தில் நினைத்து சந்தோஷமாய் இருப்பதற்கு எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.